Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் பெண்களின் பார்வையில். ஆண் என்றால் சிக்ஸ் பேக் வைத்திருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், லட்சங்களில் சம்பளம், கார், வீடு என்பதெல்லாம் ஐடி கோலூன்றி இருக்கும் நகரங்களில் மட்டும்தான். அதுவும் மிகவும் குறைவான சதவீத நபர்களிடம்தான் இது போன்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. உண்மையில் ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், அவனது நடத்தை, குணாதிசயங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஆசை, எதிர்பார்ப்புகள் பெண்கள் மத்தியில் நிறைய இருக்கின்றன. பெண்களை மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்தும் ஆண்கள்தான் ஆண்களாகவே மதிக்க முடியும் என பெண்கள் கூறுகிறார்கள். இனி உண்மையான ஆணிடம் என்ன இருக்க வேண்டும் என பெண்கள் தங்கள் பார்வையில் பார்க்கிறார்கள் என்பதை பற்றி காணலாம். பெண்மையை உணர்தல். பெண்மையை உணராத வரை ஒருவன் முழுமையான ஆண்மகனாக இருக்க முடியாது. பெண்களின் உடல் அமைப்பை மட்டுமே ரசிப்பவன் இச்சைக்கு மட்டுமே அணுகுபவன். பெண்மை, அவனது உணர்வுகள் போன்றவற்றை நீங்கள் புரிந்து உணர்ந்து நடந்து கொண்டாலே அவர்கள் உங்களை விரும்ப ஆரம்பித்து விடுவார்கள். தன்னிலை அறிதல். தான் யார் என்று அறிந்தவன்தான் நிஜமான ஆண். நான் யார், எனக்கு என்ன செய்ய வரும் வராது என்று அறியாத ஒருவன் எப்படி அவனது குடும்பம் அல்லது சூழலை அறிந்து நடந்து கொள்ள முடியும்? நேர்மை. பொதுவாகவே மனிதர்கள் மத்தியில் அதிகம் தேவைப்படுவது இந்த நேர்மைதான். ஆனால் அதுதான் இங்கு பசியை மிஞ்சும் அளவு பஞ்சத்தில் இருக்கிறது. வீட்டையும் நாட்டையும் வழிநடத்தும் ஆண் நேர்மையாக இருக்க வேண்டும். பணிவு. பெண்களிடம் பணிவாகவும் தான் பலமானவன் என்பதை பெண்களை துன்புறுத்தி வெளிக்காட்டாமல் அவர்களை பாதுகாத்து வெளிப்படுத்த வேண்டும். அகம்பாவம். இன்மைதான் என்ற அகம்பாவம் இருப்பது கூடாது. இது தன்னை மட்டுமன்றி தன் உறவுகள் மற்றும் சுற்றியிருப்பவர்கள் மத்தியிலான பெயரையும் கூட கெடுத்துவிடும்.
நேர்மறை எண்ணங்கள். ஒரு ஆண் முடியாது, கடினம், அது தோல்வியடைந்துவிடும் என்பவற்றை நிறுத்தி முயன்றால் முடியாதது ஏதுமில்லை என்ற நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தவறுகளை ஒப்புக்கொள்ளுதல். தவறுகளை ஒப்புக்கொண்டு திருத்திக் கொள்பவன்தான் வெற்றியை ருசிக்க முடியும். குறைந்தபட்சம் தன் வாழ்வில் அடுத்த படியையாவது தாண்ட முடியும். எனவே தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். வீண் பிடிவாதத்தை கைவிடுங்கள். காவலனாக இருத்தல். ஒரு ஆண் தாய், தங்கை, தோழி, மனைவி, மகள் போன்றவர்களுக்கு சிறந்த காவலனாக இருக்க வேண்டும். தன் வீடு மற்றும் தன்னை சுற்றியிருக்கும் பெண்களை காப்பவனே சிறந்த ஆண்மகன். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஆண் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் பெண்களின் பார்வையில். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.